சினிமாவில் இருக்கும் போட்டி நடிகர்கள் நண்பர்களாக இருப்பது என்பது அவ்வளவு லேசான ஒரு விஷயம் கிடையாது. அந்த வகையில் தனது ஆரம்ப காலத்தில் இருந்து இப்போது வரை நல்ல நண்பர்களாக இருந்து வருகிறார்கள் ரஜினி மற்றும் கமல். அதே நேரம் இருவரும் போட்டி நடிகர்களாகவும் இருந்து வருகிறார்கள். இப்போது எப்படி விஜய் அஜித் படங்கள் போட்டி போட்டு வெளியாகின்றதோ அதேபோல ஆரம்ப காலங்களில் இருந்து இவருடைய படங்கள்தான் ஒருவருக்கொருவர் போட்டியாக இருந்திருக்கின்றனயோ. அப்படி இருக்கும் பொழுது இந்த அளவு ஒரு நெருக்கமான நட்பு எப்படி இவர்களுக்குள் உருவானது என்பதுதான் அனைவரின் கேள்வியாகவும் இருக்கிறது. அதை ஆச்சரியமாகவும் பார்க்கிறார்கள். இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருந்தது பொன்னியின் செல்வன் படத்தின் இசை வெளியீட்டு விழா மேடை. அப்போது மேடையில் ரஜினியும் கமலும் பேசும் பொழுது மாறி மாறி இருவரும் தனது அன்பை பரிமாறிக் கொண்டது அனைவருக்கும் வியப்பாக இருந்தது. கமலின் படங்களை ஆர்வத்துடன் பார்த்து ரசித்திருப்பதாகவும் ரஜினி கூறினார். அதே நேரம் தனக்கு நடிப்பில் ஏதாவது சந்தேகம் என்றாலும் முதலில் கமலுக்கு தான் போன் செய்வேன் என்றும் ரஜினி அவ்வளவு பெரிய மேடையில் கூறியிருப்பது சாதாரண விஷயம் கிடையாது. இன்று இந்தியாவில் சூப்பர் ஸ்டார் ஆகஸ்ட் உயர்ந்த நிற்பவர் ரஜினி. இப்படி ஒரு அந்தஸ்தை உடையவர் சாதாரணமாக இந்த விஷயத்தை சொல்லிவிட்டாரே என்பதுதான் அனைவருமே ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். ஷூ இந்த நிலையில் அவருடைய இன்னொரு பேட்டியும் இப்போது வைரலாகி வருகின்றது. கமல் நடித்த படங்களில் ரஜினிக்கு பிடித்த முதல் திரைப்படம் அபூர்வ சகோதரர்கள். அந்த படம் ரிலீஸ் ஆனபோது ஒரு தியேட்டரில் இரவு பதினொன்று மணி காட்சி ரஜினிக்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதை ரஜினியும் அவருடைய மனைவியும் பார்த்துவிட்டு திரும்பும் போது நள்ளிரவு இரண்டு மணி. படம் பார்த்த பிறகு கமலை உடனடியாக பார்க்க வேண்டும் என ரஜினி லதாவிடம் கூறியிருக்கிறார். அதற்கு லதா, ரஜினிகாந்த் இப்போது எப்படி முடியும்? இரவு இரண்டு மணி ஆகிவிட்டது. அவர் தூங்கிக் கொண்டிருப்பார் என சொல்லி இருக்கிறார். ஷூ ஆனாலும் ரஜினி இப்பொழுதே அவரை நான் பார்க்க வேண்டும் என நேராக கமல் வீட்டுக்கு சென்று அவர் கதவை தட்டி தூங்கியவரை எழுப்பி கமலின் கையை பிடித்து படத்தை பார்த்த சந்தோஷத்தில் கண்கலங்கி பேசினாராம் ரஜினி.